நாடக நடிகர்களை கௌரவிக்கிறதுக்கு மக்கள் செல்வனான திரு vijay sethupathi அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். பாலாஜி சார், எனக்கு வந்து நீங்க இந்த டிராமா நடிகர்கள் வச்சு நீங்க இந்த படத்துல நீங்க வந்து நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க புதுசா. ஸோ அவங்களோட நடிச்சு அவங்களோட நீங்க ஷேர் பண்ண எக்ஸ்பீரியன்சஸ் எங்களுக்காக கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் நான் இந்த படத்தோட ஃபுல் மேக்கிங்லேயே நான் ரொம்ப செரிஷ் பண்ணுற மூமெண்ட்ஸ் எதுனா, நாடக நடிகர்கள் கூட ஒர்க் பண்ணது. எல்லாருமே பயங்கர எக்ஸலண்ட்டான ஆக்டர்ஸ். இப்போ நான் வந்து அவங்கள ஆடிஷன் வச்சு தான் இந்த கேரக்டருக்கு செலக்ட் பண்ணேன். அதனால் இந்த பதினேழு பேர் மட்டும் இல்லை, என் ஆஃபீஸுக்கு வந்த எல்லாருமே பயங்கரமான ஆக்டர்ஸ். ஆனால் நம்மளோட கதைக்கு நம்ம யோசித்த கதாபாத்திரத்துக்கு தேவையானவங்களை மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அவங்களோட அவங்களோட முழு திறமை அவங்களுக்கு Seethakathi படம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அவங்கள இந்த படத்தில் நடிக்க வச்சதுக்கு நான் அவங்களுக்கு அவங்க வந்து நடித்ததுக்கு நான் அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thanks.
Okay, so அவங்க எந்த மாதிரியான கதாபாத்திரங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு நம்ம இன்னொரு ஒரு வாரம் வெயிட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஸோ இப்போ அவங்கள கௌரவிக்கலாம். நான் ஒன் பை ஒன் கூப்பிடுறேன். தயவு செய்து மேடைக்கு வந்து உங்க மரியாதையை பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவதா திரு ஊட்டி மணி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். ஓகே, மேடை நடிகர்கள் எல்லாரும் உங்க மரியாதையை பெற்றுக்கொண்டு மேடை மேலேயே ஸ்டே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு குரூப் போட்டோ கடைசியா எடுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஸ்டேஜ் மேலேயே இருந்துடுங்க. அடுத்ததா திரு கலைப்பித்தன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். நம்ம எல்லாரும் இந்த மேடை நடிகர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவங்களை உற்சாகப்படுத்தி மேடைக்கு கூப்பிட்டுட்டு வரணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்த அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஆக்சுவலாக இந்த இந்த படம் பண்ணும்போது வயசான கெட்டப் போட்டதுக்கப்புறம் நிஜமாக ஒருத்தர் எப்படி பிஹேவ் பண்ணுவார், எப்படி நடிப்பாருங்கிறதுக்கு நான் அந்த மணிவண்ணனை தான் ஒரு முறை நடந்துக்க பார்க்க சொன்னேன். ஏன்னா நம்ம கற்பனை பண்ணுற ஒருத்தர் இருக்கும், இப்போ கற்பனை பண்ணும்போது கொஞ்சம் ஓவராக கற்பனை பண்ணிடுவோம். ஸோ அதனால் ஆக்சுவலாக மணி எனக்கு எழுபத்தேழு, எத்தனை வயசு உங்களுக்கு?
எண்பத்தி ஏழு வயசு.
எண்பத்தேழு வயசு.
இவரை ஒரு முறை இவர் ஒரு முறை நடந்து பார்க்க சொல்லி, இவர் ஒரு முறை வசனம் பேச சொல்லியிருந்தேன். இவர் வந்து நாடகத்தில் சகுனி விஷயத்தில் ரொம்ப ஃபேமஸ். இவர் இவர் பேசின வச்சு அதை தான் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனை வச்சு தான் நான் பண்ணேன். ஏன்னா அவர் பண்ணும்போது வேற ஆளாக இருக்காப்புல. உங்களால் சகுனி வசனத்தை பேச முடியுமா? இப்போ சகுனி வசனத்தை பேச முடியுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட்சி மாறுவது சகஜம் துரியோதனா. நாம் போடும் பிச்சையை விட அவன் போடும் பிச்சையின் அளவு உயர்ந்தால் அஸ்வத்தாமன் என்ன, நினது அரண்மனைக்கு கால்கள் இழந்திருந்தால் அது கூட எதிரியின் முகாமிற்கு சென்றுதான் நிற்கும்.
நன்றி நன்றி நன்றி. உட்கார். முக்கியமாக ஏன் அண்ணனை பண்ண சொன்னேன் அப்படின்னா, நிஜமாகவே நிறையா ரொம்ப நல்ல நடிகர்கள் இருக்கிறாங்க இன்னும் நாடகத்தில். இப்போ நம்ம நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா சினிமாவில் இப்போ ரொம்ப நாளாக இருக்கிற பஞ்சம். ஸோ அது மீடியா மூலமாக நம்ம தெரிவிச்சுக்கவும் சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு அவங்கள ஆடிஷன் பண்ணுங்கள். அவ்வளோ திறமைசாலிங்க இருக்காங்க. நீங்கள் அவர் ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தபோது, நான் இவரை இப்போ நேரில் பார்த்தபோது இப்போ அண்ணன் பத்து சதவீதம் கூட பண்ணல. மேபி புது இடம் அப்படின்னால இருக்கான்னு தெரில. பட் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள பயன்படுத்தலாம், நாங்களும் பயன்படுத்தணும் என்ன இருக்குது. ஸோ அதை தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இதை செய்விச்சது. ஸோ ரொம்ப நன்றி நன்றி. வாங்க கலைப்பித்தன் அவர்களே. தம்பி என்ன வயசு தம்பி?
எழுபத்தி மூணு.
சின்ன பையன். நிஜமாக நான் செட்டுக்கு டெய்லி போனேன், தம்பி எப்படி இருக்க அப்படின்னு கேட்டேன் கேட்பேன். அவ்வளோ துரு துருன்னு ஒரு மாதிரி காலேஜ் ஃபஸ்ட் இயர் சேர்ந்த பையன் மாதிரியே இருப்பார். பேசுங்க.
நான் மனதளவில் இளைஞன்.
நாங்கள் அப்போ மனசில் என்ன கிழவனா? நாங்களும் இளைஞதான், ஆள் இப்பயும் இளைஞதான். ஆனால் தனியாக மென்ஷன்லாம் பண்ண வேணாம்.
என் வயசுல நீங்க இன்னும் இளைஞனாக இருக்கீங்க.
நீங்கள் ஜோக் வச்சா எனக்கு எப்பவுமே சிரிப்பு வராது, உங்களுக்கு தெரியும். அது திரும்பி திரும்பி அதை செய்கிறீங்க. சார் போதும். ஓகே.
எல்லாருமே கைத்தட்டலாமே.
ஆ ஒரு மாதிரி டல்லாக இருக்கு, தயவு செஞ்சு ப்ளீஸ். இன்னொரு மிக சிறந்த நடிகர் அண்ணா, அவ்வளோ ஆக்ரோஷமாக நடிப்பாப்புல.
ஆதிராசன், சாரி சார்,
ஏன் இல்லை, இவன் ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு. இவன் அவன் பேரு ராஜன். ஏ ராஜன் தான்டா அவன் பேரு. எப்போ
ஆதிராசன்.
எப்போ மாத்தின? நல்லா.
மனோரோச்சமான ஸ்ரவண சோமான கல்யாணஹா சகல காரியேஷு ஜெயப்பிராப்த சித்திரஸ்து. இந்த படம் போல எங்களுடைய நாடக கலைஞர்களை இந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணதில் உண்மையிலே எனக்கு பெருமிதம். ஏன்னா நாடக கலைஞர்லாம் ரொம்ப குறைச்சலான ப- பணம் வாங்கிட்டு இருக்கோம். அன்பான உள்ளங்கள் எல்லாரும் நல்ல உள்ளங்களாக இருக்கும்போது அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் இனாம் கொடுத்தாரு.
இவரோட ஸ்பெஷல் என்ன, மந்திரம் நல்லா சொல்லுவார், நல்லா பொங்கல் பண்ணுவார். ஆக்சுவலாக நிஜமாவே சொல்கிறேன், சாமி பிரசாத பொங்கல் வந்து சத்தியமாக நெய் பொங்கல் ஐயோ அப்படி இருக்கும் ஆக்சுவலாக வந்து போதும்.
இந்த பொங்கலோட பெரிய விஷயம் என்னன்னா, ஆயிரம் பேர் ஆயிரம் பேருடைய நெய் சுமந்து கொண்ட அந்த நெய், இருமுடி தேங்காவுடைய நெய், அந்த நெய்யை வந்து யாருக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லை.
ஆ
ஆனால் வந்து அண்ணனுக்கு பிறந்த நாளுக்கு எல்லாருக்கும் என்னென்னவோ கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது அண்ணா கொஞ்சம்.
இல்லை, அந்த பொங்கலோட ஸ்பெஷல் என்னன்னா இவரோட அன்பு, அதான் உண்மை. அது சிறப்பு. சுஹாசினி வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, ஃப்ரேமில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த இல்லைம்மா நேர்லேயும் அழகாக இருக்கீங்க. இந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கவனிக்கப்படுவாங்க நாங்கள் நம்புகிறோம். நம்ம ஊர் பொண்ணு, ஸோ ரொம்ப லட்சணமான பொண்ணு, கண்டிப்பாக வாழ்த்துக்கள்மா உங்களுக்கு. நன்றி. நம்ம டீம்லேருந்து யாராவது வந்து ஃபோட்டோ எடுத்து விரும்புனா வாங்க வாங்க, வரவங்க வாங்க. இல்லை யாருக்கு இஷ்டம் இருக்கு வாங்க.